பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸலாத்து வஸலாம் அலா ரசூலில்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பானவர்களே, ஒரு நாள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹஜ்ரத் சல்மான் ரதியல்லாஹு அவங்கள பார்த்து கேட்டாங்க, யா சல்மான் மா யவுமுல் ஜும்மா, சல்மானே ஜும்மாவுடைய நாள்னா என்னன்னு தெரியுமா அப்படின்னு கேட்டாங்க. அப்போ சல்மான் ரதியல்லாஹு அவங்க சொன்னாங்க, அல்லாஹும் அவனுடைய தூதரும் தான் அறிவாங்க என்பதாக சொல்லிட்டாங்க. அதாவது ஜும்மா நாள்னா என்ன அர்த்தம், ஏன் அந்த பெயர் வந்தது அப்படின்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொன்னாங்க, யௌமுல் ஜும்ஆத்தி யௌமுன் ஜமா அல்லாஹு ஃபீஹி அபாக்கும். அதாவது இந்த நாள் ஜும்மாவுடைய நாள் என்பதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அந்த நாளில் தான் அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா உங்களுடைய தந்தை படைக்கப்படுவதற்கு காரணமான மூலப்பொருட்களை அல்லாஹ் ஒன்று சேர்த்தான். ஒன்று சேர்த்து என்ன செய்தான்? ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை படைத்தான். அதாவது மூலப்பொருள்களாகிய மண், தண்ணீர், காற்று, நெருப்பு, ஒரு மனிதன் படைக்கப்படுவதற்கு மூலப்பொருள் இந்த நான்கும். இந்த நாளையும் ஒன்று சேர்த்து அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்த நாள் அந்த வெள்ளிக்கிழமை என்பதினால் அந்த நாளிற்கு ஜும்மா என்பதாக பெயர் வந்தது. இதை இப்னு கசீர் ரஹ்மஹுல்லா அவங்க அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அறிவிச்சாங்க அப்படின்னு சொல்லி தங்களுடைய கிதாபிலும் இந்த ஹதீஸை பதிவு பதிவு செய்வாங்க. அன்பானவர்களே, இப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை படைப்பதற்கு, அதாவது மனிதனை படைப்பதற்கு மூலதனமான மண், தண்ணீர், காற்று, நெருப்பு இந்த நாளையும் ஒன்று சேர்த்து முதல் மனிதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்த நாள் என்பதனால்தான் இந்த நாளிற்கு ஜும்மா என்று பெயர் வந்தது என்பதை நாம் அறிகிறோம். இன்னொரு காரணமும் சொல்லுவாங்க. என்ன காரணம்னு சொன்னால், சொர்க்கத்திலிருந்து பூமிக்கு இறக்கி வைக்கப்பட்ட ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் அவங்க மனைவி ஹவ்வா அம்மா அவங்களும் இருவேறு திசைகளில் அவங்க பிரித்து இறக்கப்பட்டாங்க. ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்க ஸ்ரீலங்காவிலும், ஹவ்வா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்க அவங்க மனைவி ஹவ்வா அம்மா அவங்க அதாவது ஜித்தான்னு சொல்லக்கூடிய அரபு நாட்டிலையும் இறக்கி வைக்கப்பட்டாங்க. இப்போ ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்க தன்னுடைய மனைவியை தேடி தேடி கடல் வழி பயணமாக ராமேஸ்வரம் அந்த வழியாக அந்த கடலோர பகுதிகளில் நடந்து சென்று சென்று ஜித்தாவை அடைந்து அந்த ஜித்தாவில் இருக்கக்கூடிய ஜித்தாவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அரஃபா என்ற மைதானத்தில் என்ன செய்கிறாங்க, தன்னுடைய மனைவியோடு ஒன்று சேருகிறாங்க, தன்னுடைய மனைவியை கண்டுபிடிக்கிறாங்க. இப்படி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மனைவியை கண்டுபிடித்து அவங்களோடு சேர்ந்த நாள் தான் இந்த வெள்ளிக்கிழமை என்பதினால் சேர்ந்த நாள், ஒன்று சேர்ந்த நாள் என்பதாக இந்த நாளிற்கு ஜும்மா என்று பெயர் வந்தது என்றும் சொல்லப்படுகிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஜும்மாவுடைய சிறப்பை அறிந்து எல்லா நன்மைகளையும் ஒன்று சேர்த்து பெற்றுக்கொள்ள எல்லாம் அல்லாஹ் நம் அனைவருக்கும் நல்லருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.